D C R R match வந்துட்டு என்னங்க சொல்கிறது, அதாவது ashwin வந்துட்டு வேர்ல்டு கப்புக்கு மிகப்பெரிய ஸ்கெட்ச் போட்டார் என்று தான் சொல்லணும். புது புதுசாக கற்றுக்கிட்டே இருப்பாருங்க ட்ரெண்டிங்க்கு தகுந்த மாதிரி. அதாவது இன்றைக்கி அவர் சிக்ஸர் அடித்தார் பார்த்தீங்களா, மூணு சிக்ஸர் வந்துட்டு தெறிக்க விட்டார். அவர் பேட்லேருந்து சிக்ஸர் தெரிச்சதுங்க. செம்ம ஆம் பவரை ஏற்றிருக்காரு. மூணு சிக்ஸர் அண்ட் பத்தொம்போது பந்தில் இருபத்தி ஒன்பது ரன்னு. ஐந்தாவது ஆர்டர் பேட்ஸ்மேனாக இறங்கினாருங்க. அவர் எதை ஃபோக்கஸ் பண்ணார் பண்ணுறாருனா, ஐபிஎல் முடிஞ்ச பிறகு டேரெக்டாக வந்துட்டு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ஆரம்பிக்குது. இப்போ உங்களுக்கே தெரியுமில்ல, டி டுவெண்ட்டியில் என்ன தேவை, சிக்ஸர் அடித்தா தான் எடுப்பாங்க. அதை கால்குலேட் பண்ணி செம்ம ஸ்கெட்ச் போட்டிருக்காருங்க. டெஃபினட்டாக அவர் அடிச்ச அடியை பார்த்தீங்களா, வின்னு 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 இத்தனைக்கும் பெரிய கிரவுண்டு. ஓகே, அந்த கிரவுண்டில் வந்துட்டு சிக்ஸர் அடித்து நம்ம தமிழன் வந்துட்டு என்னங்க சொல்கிறது, ஒரு வீர் கொண்ட சிங்கம் மாதிரி எழுந்திருக்காரு. செம்ம ஸ்கெட்ச் போட்டிருக்காருங்க. எப்போதுமே ஃபியூச்சர் பிளான் வந்துட்டு மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். ashwin எப்போதுமே ஒரு விஞ்ஞானத்தனமாக சிந்திக்கக்கூடியவர் இல்லையா? விஸ்வரூபம் எடுத்து டெஃபினட்டாக அவருக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகேங்க, ஏன்னா சரிவில் கிடந்த ஆர்ஆரை வந்துட்டு அவர் தான் தூக்கி நிறுத்தினார் என்றே சொல்லலாம். சிக்ஸர் அடிக்கிறவங்க அடிக்கலை, ஒரு டைலண்டர் பேட்ஸ்மேன் இந்த அளவுக்கு சிக்ஸர் வீசுறாருன்னா அவர் பேட்டிங்கில் வந்துட்டு உழைச்சிக்கிட்டு இருக்காருங்க. டிசி டீம் வந்துட்டு என்ன சொல்கிறது, அப்படியே கொலாப்ஸ் பண்ணி விட்டார் என்றே சொல்லலாம். அது டிசி டீம்னு சொல்கிறத விட சீவஞ்சத்த டீம் என்று தாங்க சொல்லணும். இந்த வருடத்திலேயே ஒரு புள்ளப்பூச்சி டீம்னா டிசி என்று தான் சொல்லணும். நூற்றி எண்பத்தஞ்சு ரன் அடிச்சிருந்தாங்க செம்மையாக அஸ்வினும் அண்ட் Riyan Parag அவர் பேட்லேருந்து பறக்குதுங்க. செம்ம ஹிட்டராக இருக்கார். அந்த ஸ்டெடி மைண்டில் பார்த்தீங்கன்னா பின்னு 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 சிக்ஸர் இழுக்கிறாருங்க. அப்படி கம்பியை காய வச்சு இழுத்த மாதிரி அவரோட பேட்டு டிசி பவுலர்ஸை இழுத்துச்சு என்றே சொல்லலாம். நூற்றி எண்பத்தஞ்சு ரன்னு. பட் டிசி என்ன பண்ணுறாங்கன்னே தெரியலங்க. பேட்ஸ்மேனே கிடையாது அந்த டீமில். வார்னரு அண்ட் மிட்சல் மார்ஸு செவ்வாயெல்லாம் ஆஸ்திரேலியாவில் சூப்பராக விளையாடுது, இங்கே தண்டத்துக்குன்னு ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு வைங்களேன். பட் வார்னரை தவிர அங்கே யாருமே சரியாக ப்ளே பண்ணல. கரெக்ட் க கடைசியில் அந்த சிப்ஸு வந்துட்டு ஒரு நாற்பத்தி நாலு ரன் அடித்தார். ஆனால் என்னங்க சொல்கிறது, கடைசி நேரத்தில் அடித்தாப்புல முடிஞ்ச அளவுக்கு போராடி பார்த்தாங்க. ஆனால் பேட்ஸ்மேன் இல்லை, மிடில் பார்த்தீங்கன்னா யாருமே கிடையாது. மூணே மூணு பேட்ஸ்மேன் தான் இருக்காங்க. மூணு பேரை வச்சுட்டு முச்சந்தியில் பிச்சை தாங்க எடுக்கணும். வார்னர், செவ்வாய், செவ்வாய்னா மார்ஸு அண்டு ரிஷப் பண்ட். ரிஷப் பண்ட்டும் இந்த ஆக்சிடென்ட் ஆன வந்த பிறகு அவருக்கு சரியாக ப்ளே பண்ண முடியலை, பெரிய சட்லாம் அடிக்க முடியலை. அதாவது இந்த வருடத்திலேயே சீவஞ்சத்த டீம் ஒரு சோதா புள்ளப்பூச்சி டீம்னா வந்துட்டு டிசி தாங்க. டிசியோட தான் நம்ம சிஎஸ்கே அடுத்த மோதுறோம். டெஃபினட்டாக ஒரு மிகப்பெரிய ரன் ரேட் வித்தியாசத்தில் வின் பண்ணணும். காரணம் என்னென்னா, பாயிண்ட் டேபிளில் வந்துட்டு ஹாட்ரிக்காக ரெண்டு வின் பண்ணதுனால ஆர்ஆர் சிஎஸ்கேவை பாயிண்ட் டேபிளில் ஓவர்டேக் பண்ணியிருக்காங்க என்றே சொல்லலாங்க. அதாவது ஜஸ்ட் மிஸ்ஸில் வந்துட்டு நெட் ரன் ரேட்டில் சிஎஸ்கேவை டச் பண்ணியிருக்காங்க. நம்ம தான் முதல் பிளேஸில் இருக்கோம். ஆனால் ஆர்ஆர் வந்துட்டு ப்ளஸ் நெட் ரன் ரேட் வந்துட்டு எண்ணூறு கிட்ட இருக்காங்க. டெஃபினட்டாக அவங்க அடுத்த மேட்ச் வின் பண்ணி சிஎஸ்கே தோத்தாங்கன்னா பாயிண்ட் டேபிள் கிரிட்டிக்கல் ஏற்படும் என்றே சொல்லலாம். பட் தமிழன் ashwin வந்துட்டு இன்னைக்கு பிரித்து எடுத்திருக்காருங்க. மூணு சிக்ஸர் அவர் வந்து அப்படி வீசுவார் நீங்கள் எதிர்பார்த்தீங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க. நாளைக்கு வந்துட்டு கேகேஆர் ஆர்சிபி மேட்ச் மோதுறாங்க. டெஃபினட்டாக அதோட ப்ரெடிக்ஷன் வரும். அந்த ப்ரெடிக்ஷனை நீங்கள் அதிகமாக ஷேர் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக நான் ஒவ்வொரு மேட்ச் ப்ரெடிக்ஷனும் அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? அதாவது அப்லோட் பண்ணுறேங்க. ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் கேட்டுக்கிறேங்க. அதாவது பீம் எலி ப்ரெடிக்ஷன் வேணுமா, அந்த ரோபோட் எலி கணிக்கிறது, இல்லை அபிகே ஆனந்த் ப்ரெடிக்ஷன் வேணுமா? உங்களோட கருத்தை தட்டி விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேன்.